அஸ்வமேத யாகம் நடத்தணும்னு ஒரு ஆசை இருந்தது, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன், அதனால நீங்க எனக்கு நடத்தி வைப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார். ஏன் அப்படின்னா அஸ்வமேத யாகம்ன்றது ஒரு பெரிய யாகம். அஸ்வமேத யாகத்தை பத்தி நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா உள்ளார போலாம். அஸ்வமேத யாகம்ன்றது ஒரு, அதுக்கு வேதத்துல இருக்கு. நீங்க பிருகதாரண்யக உபநிஷத்துல போய் பாத்தீங்கன்னா முதல் ஸ்லோகத்திலேயே வரும், உஷாவாஸ்வஸ்ய மேத்யஸ்ய சிரக அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். ஒரு குதிரை இந்த மாதிரி இருக்கணும், வெள்ளை கலர்ல இருக்கிற ஒரு குதிரை, அதுக்கு வால் இப்படி இருக்கணும், கழுத்து இப்படி இருக்கணும், அதுக்கு இதுவெல்லாம் உடம்பெல்லாம் இவ்வளவு ஆஜானுபாகுவா இருக்கணும், உடம்புல எந்த ஹீனமும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற அந்த குதிரைய அந்த ராஜா என்ன பண்ணுவார், ஒரு ஹோமம் வளர்ப்பார். அந்த ஹோமம் வளர்த்து அந்த குதிரையை 3 முறை அப்படி சுத்தி வர சொல்லிட்டு அந்த குதிரையை அனுப்பிச்சு வச்சுடுவார். இப்ப இந்த குதிரை எந்தெந்த ராஜாங்கத்துக்கெல்லாம் போதோ அந்தந்த ராஜாங்கெல்லாம் இந்த குதிரையை அனுப்பிச்சார் பாருங்கோ, அவருக்கு அடிமை. அடிமைனா கப்பம் கட்டணும், இல்ல அந்த ராஜா சொல்றபடி கேட்கணும். அப்படி சொல்லி இந்த குதிரையை அனுப்பிச்சு வைப்பா. இப்ப இந்த குதிரை கடைசியா ஒரு வருட காலங்கள் சுத்தி முடிச்சிட்டு திரும்பி வரும் பாருங்க. வந்த உடனே அதே ஹோமத்தை, அது வரைக்கும் இந்த ஹோமத்தை நிறுத்தக்கூடாது, இல்ல இது குதிரை போயிடுதுன்னு நிறுத்திட்டு கூடாது, ஸ்டவ் ஆஃப் பண்ற மாதிரி ஆஃப் பண்ணிடுங்கன்னு அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது குதிரை வந்த பிறகு அதை திரும்பவும் 3 முறை சுத்த சொல்லி அதை பலி கொடுப்பான். அப்படி கொடுத்து அன்று இரவு அந்த ராஜா தானே இந்த ஹோமத்தை பண்றான், அந்த ராணி அந்த குதிரை கூட நைட்டு படுத்து தூங்கணும். இது என்ன சுவாமி இப்படி ஒரு கஷ்டம் வேணா, அது வேதத்துல இருக்கிற ஒரு விஷயம். சோ அந்த குதிரைக்கு அதுக்கப்புறமா அதுக்கு வப்பகான்னு எடுப்பாங்க. அந்த குதிரையோட இதுவை எடுத்து அதை வந்து அந்த ஹோமத்திலேயே போட்டு பூர்ணாகுதி கொடுத்தா குதிரையோடைய அந்த இது. ஏன் இதை சொல்றேன்னா, வேதத்துல ஒரு வாக்கியம் இருக்கு, சுவாமி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு சில பேர் கேட்பா. ஏன் சுவாமி இதெல்லாம் உயிர் பலி எல்லாம் கொடுக்கலாமா? உயிர் பலி கொடுக்கறதுல சில, இப்ப அடியன் பேசிக்கிட்டே இருந்தேன், நீங்களே பாத்தீங்க, ஒரு இந்த விட்டில் பூச்சி நேரா வாயில வந்துருது, நான் இப்படிதான் தத்தி விடணும், வேற வழி இல்லை, அது உயிர். நாம் ஈஷாவாசிய விதக்கு சர்வம், அந்த இடத்துல பகவான் இருக்கா, அந்த இடத்த நான் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா என் வாயில போயிட்டும் நான் பேச முடியாது. அப்ப என்ன பண்ணும், எடுத்து இப்படி வச்சுட்டு தான் நான் பேச முடியும். அதே போல உலக நன்மைக்காக நாம் ஏதோ ஒரு இதுவை இது வந்து வேதத்திலயும் இருக்கு. சர்வம் பாப்மானம் தரதி தரத்தி பிரம்மஹத்யயாம் ஹயஸ்வேமத யாஜம் யஜேத் அப்படின்னு ஸ்ருதி வாக்கியம் இருக்கு. எல்லா விதமான பாவங்களையும் நாம் போக்கிவிட வேண்டும் என்றால் அஸ்வமேதம்ன்ற யாகம் பண்ணேல்னா எல்லா விதமான பாவமும் போயிடுவோம் அப்படின்றா. மகாராஜாவா இருந்த பதவியில இருக்கிறவா எல்லாமே இதை பண்ணுவா. ராமர் பண்ணியிருக்காரு, இதை தச அஸ்வமேதம் பண்ணியிருக்காரு அவர். அதே மாதிரி ஹரிச்சந்திர பிரபு பண்ணியிருக்கார். ஏன் அப்படின்னா உலக நன்மைக்காக ஒரு ஜீவனை கொடுத்துட்டோம்னா, இப்ப குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பிறக்கும், பிறந்த உடனே அதுக்கு காது குத்துறதுன்னு ஒரு சம்பிரதாயம் வச்சிருக்கா பாருங்க. எதுக்கு சுவாமி காது குத்தணும்? குழந்தை அழகா நல்லா கொழுக்கு மழுக்குன்னு இருக்கானே, அவன் அழகா பப்பீஸா அழகா குட்டியா இருக்கானே, செல்ல குட்டியா இருக்கானே, அவனுக்கு ஏன் காது குத்துறேன் அப்படின்னா, பகவானே எந்த விதமான அங்க ஹீனங்களும் இல்லாமல் எனக்கு ஒரு அழகான பொக்கிஷமான குழந்தையை கொடுத்தியே, அவனுக்கு ஒரே ஒரு ஹீனம்னா இருக்கட்டும், உன்னுடைய அனுகிரகத்துக்காகன்னு ஒரு பஞ்சிங் கொடுக்குறாங்க. அதுதான் காது குத்துறது. அப்ப ஒரே ஒரு இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்கிறதுனால ஒன்னும் தப்பு கிடையாது, ஒரு ஹீனம் இருக்கிறதுனால. அதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் காப்பாற்றணும்னா ஒரே ஒரு ஜீவராசியை பகவானுக்கு திரும்ப கொடுக்கறது, அது யாகம் பண்ணணும். அப்படி யாகம் பண்ணா அது தப்பு இல்லைன்னு நான் சொல்லலை. உடனே நீங்க சுவாமி இப்படிலாம் நீங்க சொல்லலாம்னு ஏன் மேலேயே தான் போட்டுற போதே வேதம் சொல்லுதுன்னு சொன்னேன்னா, சர்வம் பாப்மானம் தரதி தரதி பிரம்ம ஹத்யாம், பிரம்மஹத்தி தோஷம் வரைக்கும் அயமேதம், அந்த அஸ்வமேத யாகம் பண்ணா நமக்கு பூர்த்தி ஆயிடும்னு இருக்கேன். அதனால இதை சொல்லி சொல்றார் தசரத மகாராஜா, எனக்கு நீங்க பண்ணி வைப்பேலா? யார்கிட்ட கேட்கிறார்? ரிஷிசிங்க மகாராஜா.